ஒரு முறை ஒரு தேவ ஊழியரை குறித்து அவர் எல்லாரையும் தலையில கையை வச்சு புஷ் பண்ணி தள்ளி போடுறார். பாஸ்டர், நீங்க ஒரு நாள் அவரை கூப்பிட்டு வான் பண்ணுங்க அப்படின்ட்டு போதகர்களுடைய கூட்டத்திலிருந்து எனக்கு ஒரு என்ன வந்துச்சு, ஒரு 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 ரெக்வஸ்ட் பண்ணாங்க. பாஸ்டர், நீங்க அந்த நபரை கூப்பிட்டு ஒரு வார்த்தை சொல்லுங்க. ஏய், அவன் விழுகிறான்னா தானா விழட்டுடா, நீ ஏன் தள்ளி போடுற அவனை பார்த்து விழு விழு விழுன்ட்டு? அதுக்கு அவசியம் என்ன? அவன் விழுந்தான்னா விழா வெளியே போனான்னு, நீ விழாம இருந்தா போதாது, கர்த்தருக்கு சோத்திரம் என்று சொன்னான். அப்ப நானும் ஒரு நாள் தோத்துறோம் அவரை கூப்பிட்டு வச்சு பேசினேன். என்னப்பா இப்படி ஒரு பராதி உன்னை குறித்து வருகிறது? ஐ மீன் பாஸ்டர், எல்லாரையும் தள்ளுறதில்லை, சிலரை மட்டும்தான் நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். ஏன் சப்போர்ட் பண்ணி ஏன் விழணும்? அவன் அப்படி விழணுமா? விழக்கூடாது. என் பிள்ளைகளை நிக்க வைக்கணும். அல்லேலூயா. அம்மா நிக்க வைக்கணும். எவ்வளவு மகிமை தன்மையில் வெளிப்பட்டாலும் தோத்த நிக்க வைக்கணும். தேவ பிரசன்னம் வரும் பொழுது நிக்க வைக்கணும். அது யோவான் விழுந்தார், ஒரு நாள் தான் விழுந்தார். எல்லா கூட்டத்துக்குமா விழுந்தாக? புரியலையோ? அல்லேலூயா. ஒரு நாள் தான் விழுந்தார். தாவீது ஆடினார், ஒரு நாள் தான் ஆடினார். எல்லா நாளுமா ஆடினார். அவங்க ஒரு நாள் செய்ததை நம்ம உள்ள நாளெல்லாம் செய்கிறோம். ஆக மேக்சிமம் விழாம இருக்க பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். முடிஞ்சா நின்னு பாரு, மீதியை பார்ப்போம். சரியா? ரைட்.